வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஒன்பது புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகியிருந்த தீவிர புயல் மோந்தா நேற்று மாலை ஆறரை மணிக்கு மேல் ஏழு மணியிலிருந்து கரை கடக்க தொடங்கி இன்றைக்கு அதிகாலை இரண்டு மணி வரை கடந்து தற்பொழுது ஆந்திர மாநிலத்தோட கோணசீமா மாவட்டம், அதாவது கிழக்கு கோதாவரி மாவட்டத்தை பிரிக்கப்பட்ட தெற்கு பகுதி கோணசீமா மாவட்டம் மற்றும் கிழக்கு கோதாவரி மாவட்டம் காக்கிநாடா பகுதி வழியாக, காக்கிநாடா மாவட்டம் வழியாக, கிழக்கு கோதாவரி மாவட்டம் மற்றும் கோணசீமா மாவட்டம் வழியாக கடந்து அங்கே கடலில் இருக்கும் பொழுது அதீத காற்றை, அதாவது எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்றை கொடுத்தது. அவ்வளவுதான். கடலில் இருக்கும் பொழுது, கரை கடக்கும் பொழுது செயலிழந்து கடந்து பெரிய அளவிலே காற்று பாதிப்பை கொடுக்காமல் வெள்ள பாதிப்பை நெல்லூர் முதல் கிருஷ்ணா மேற்கு கோதாவரி மாவட்டம் வரைக்கும், ஏலூரு மாவட்டம் வரைக்கும் கொடுத்திருக்கிறது. அமராவதி பகுதிக்கும் மழை. ஆந்திர பிரதேச தலைநகர் அமராவதிக்கும் கொட்டி தீர்த்திருக்கிறது, கனவு கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது இப்பொழுதும். ஏற்கனவே கடந்த நெல்லூர், ஆக தென்கோடியில் இருக்கக்கூடிய நெல்லூர்ல கூட நேற்று பகல் முழுவதும் பனிரெண்டு சென்டிமீட்டர் பெய்தது. அதற்கு பிறகு பத்து சென்டிமீட்டர், இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. இதை தாண்டி வடக்கே போக போக இருபத்தைந்து, முப்பது, நாற்பது சென்டிமீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர் என்று கொட்டி தீர்த்திருக்கிறது. வெள்ள பாதிப்பு ஏற்பட தொடங்கி இருக்கிறது, தொடர்ந்து கொண்டிருக்கிறது மழை. ஆக பெரும்பாலும் ஆந்திர அரசு கடும் முன்னெச்சரிக்கை எடுத்த காரணத்தினாலே வாகன போக்குவரத்து முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது கொல்கத்தா சென்னை தேசிய நெடுஞ்சாலையில். ஆந்திர மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள் அடங்கியதுதான் ஆந்திர மாநிலம். ஒட்டுமொத்த ஆந்திர மாநிலமே ஸ்தம்பித்து போயிருக்கிறது எனலாம். நாம் சொன்னது போலவே நூற்றி ஐம்பது ரயில்கள் ஒட்டுமொத்தமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழித்தடங்களில் ரயில் போக்குவரத்தும் இல்லை, சாலை போக்குவரத்தும் இல்லை. சென்னையில் சென்னைக்கும் விசாகப்பட்டினத்துக்கும் இடையில சாலையில போக்குவரத்து முற்றிலுமாக தடைபட்டு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கமே முன்னெச்சரிக்கை காரணமாக நிறுத்தி வைத்திருக்கிறது. அவசர கால ஊர்திகள் மட்டும், அவசர தேவைகளுக்காக மட்டும் அரசு வாகனங்கள் மற்றும் அவசர கால ஊர்திகள் மட்டும் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. விமானங்களை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு விமானங்கள் விசாகப்பட்டினத்திலும் விசாகப்பட்டினம் விமான நிலையத்திலும், பதினாறு விமானங்கள் விஜயவாடா விமான நிலையத்திலும், திருப்பதியில் நாலு விமானங்களும் ஒட்டுமொத்தமாக சாரி பதினாறு விமா மொத்தம் பதினாறு விமானங்கள் விஜயவாடாவிலும் திருப்பதியில் நாலும் விசாகப்பட்டினத்தில் முப்பத்தி ரெண்டும் என ஒட்டுமொத்த விமான சேவையே ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ரயில் சேவை நூற்றி ஐம்பது ரயில்கள் நின்று ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது புயல் கரை கடந்து வெள்ளம் மட்டும் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த வெள்ள பாதிப்பை பொழுது விடிந்ததும் தான் தெரியும் எப்படி இருக்கிறது என்று. பொழுது விடிந்ததும் தான் வெள்ள பாதிப்பு வெளியே வரும். அதற்கு பிறகுதான் சாலைகளெல்லாம் எப்படி இருக்கிறது, ரயில் போக்குவரத்து நடத்த முடியுமா என்பதை தீர்மானித்து ரயில் போக்குவரத்தை தொடக்குவார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு ரயில் போக்குவரத்து நடப்பது என்பது ஒரு இயலாத காரியமாக இருக்கும். முதலிலே தொடக்கப்படப்பட்டால் தொடங்கினால் அது முக்கியமான அதிவிரைவு ரயில்களாகிய கோரமண்டல், ஹவுரா போன்றவை நட தொடக்கலாம், அல்லது அது கூட மாற்று வழியில் இயக்கப்படலாம். உடனடியாக இந்த வழித்தடத்தில் சாலை போக்குவரத்து மற்றும் ரயில் போக்குவரத்தை தொடக்குவது என்பது கொஞ்சம் வெள்ள பாதிப்பை பொறுத்து தான் முடிவு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில இந்த புயலானது வரக்கூடிய மணி நேரங்களிலே அது தெலுங்கானா மாநிலத்தின் ராமகுண்டம், கம்மம், வரங்கல், நல்கொண்டா பகுதியை நோக்கி பயணிக்கும். பிறகு அங்கே போய் அதாவது ஹைதராபாத்துக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். ஹைதராபாத் மட்டுமல்ல, அதற்கு மேற்கு புறம் இருக்கக்கூடிய மெஹபூப் நகர் மற்றும் கர்னூல், தெற்கே இப்போ வரைக்கும் மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய ஓங்கோல், ஓங்கோலுக்கு வடக்கு தான் மழையே. ஓங்கோல், கர்னூல் மற்றும் மெஹபூப் நகர், அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த ஹைதராபாத் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அதீத மழைப்பொழிவு என்பது வாரங்கல், ராமகுண்டம் மற்றும் இந்த பகுதிகளுக்கு தான் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக கம்மம், கம்மம் மற்றும் மேச்சலா, மேச்சர்லா, விஜயவாடா போன்ற பகுதிகளுக்கு தான் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு இந்த நிகழ்வு இன்றைக்கு மதியத்திற்கு மேலே அப்படியே தெலுங்கானாவின் வடக்கு பகுதிக்கு போகும். ஹைதராபாத்துக்கெல்லாம் இன்றைக்கு மதியம் கன மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது ஹைதராபாத்துக்கெல்லாம். ஹைதராபாத்தை விட்டு இன்றைக்கு இரவு விலகி, அதாவது தெலுங்கானாவின் தெற்கு பகுதியை விட்டு விலகி ராமகுண்டம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள சத்தீஸ்கர் மாநில பகுதிக்கு நகரும். சத்தீஸ்கர் மாநிலத்திற்கு இன்றைக்கு நள்ளிரவிலே நகர்ந்து, அதாவது இன்றைக்கு நள்ளிரவிலே ராமகுண்டத்துக்கு வடக்கே சத்தீஸ்கரில் நகர்ந்து ராய்ப்பூர் மற்றும் நாக்பூர் இடைப்பட்ட பகுதி வழியாக, குறிப்பாக நாக்பூரை ராய்ப்பூரில் அந்த நிகழ்வு க நகர்ந்தாலும் இரு காற்றுகள் இணைவு என்பது மேற்கு பக்கத்தில் நடக்கிற காரணத்தினால அது மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரை மையமாக வைத்து மழைப்பொழிவு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராய்ப்பூர் மற்றும் நாக்பூர் இதை மையமாக நாக்பூர் இடைப்பட்ட பகுதி எல்லாமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும், கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல அவுரங்காபாத்தில் இருந்து அவுரங்காபாத்தில் இருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராய்ப்பூர் வரைக்கும், குறிப்பாக மகாராஷ்டிராவின் நாக்பூரை மையமாக வைத்து மழை மழைப்பொழிவு அதிகமாக அதிகமாக கொடுக்கும். பிறகு நாளை முப்பதாம் தேதி அதிகாலையில் இந்த நாக்பூரை விட்டு விலகி பிறகு உத்தரப்பிரதேச பகுதிக்கு செல்லும். உத்தரப்பிரதேசத்தின் போபால் மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச பகுதிக்கு, அதான் சரி மத்திய பிரதேசத்தோட போபால் மற்றும் உத்தரப்பிரதேச பகுதியாகிய அலகாபாத் போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அப்பொழுதானது இது ராஞ்சி மற்றும் பாட்னா பகுதியில் நிகழ்வு இருக்கும். நிகழ்வு நாளை முப்பதாம் தேதி வியாழக்கிழமை பாட்னா மற்றும் ராஞ்சி பகுதியில் இருந்து கொண்டு நேபாளம் வரைக்கும் அலகாபாத் உட்பட உத்தரப்பிரதேசத்தின் இமயமலை ஒட்டிய பகுதி மற்றும் வாசிலாபாத் ஃபைசாபாத் சாரி ஃபைசாபாத் மற்றும் அலகாபாத் போன்ற பகுதிகளுக்கும் பீகார் தலைநகர் பாட்னா உட்பட பாட்னா மற்றும் நேபாளத்தின் காட்மாண்டு உட்பட பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது நாளை முப்பதாம் தேதி. இது ஒட்டுமொத்தமாக முப்பதா முப்பத்தி ஓராம் தேதி நேபாளத்திற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. போய் உத்தரப்பிரதேசத்தின் நேபாள எல்லையோரம், பீகார் மாநிலத்தின் நேபாள எல்லையோரம், பாட்னா உட்பட நேபாளத்தின் பெரும்பாலான பகுதிகள் காட்மாண்டு உட்பட இது வெள்ள பாதிப்பை ஏற்படுத்த போகிறது. ஏற்கனவே ஒரு நிகழ்வு காட்மாண்டில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. இது முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை காட்மாண்டு உள்ளிட்ட பீகாரின் உள்ளிட்ட பீகாரோட வடக்கு பகுதி மற்றும் காட்மாண்டு உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்த போகிறது. பிறகு இது ஒன்றாம் தேதி வாக்கிலே மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதிக்கு போகும். அதாவது கொல்கத்தாவிற்கு வடக்கு பகுதியிலே இந்த நிகழ்வு நீடித்துக் கொண்டிருந்தாலும் நிக இமயமலை ஒட்டிய பகுதியில் தான் குளிர்காற்று சந்திப்பை ஏற்படுத்தும் என்பதனால இந்த நிகழ்வு மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய டார்ஜிலிங் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதாவது டார்ஜிலிங், காங்டாக், மேற்கு வங்கத்தோட வடக்கு பகுதி பெரும்பாலான பகுதி பாதிப்படையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாருங்க, எத்தனை மாநிலத்துக்கு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்த போகிறதுன்னு பாருங்க. மேலும் இந்த நிகழ்வு அப்படியே மேற்கு வங்கத்தின் தெற்கு பகுதியில் நகரும் பொழுது மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதியில் எப்படி மழைப்பொழிவை கொடுக்கிறதோ, பூட்டானுக்கு கொடுக்கிறதோ, சிக்கிமுக்கு கொடுக்கிறதோ, அதே போல காங்டாக்லாம் கொடுத்து கொண்டு இது அப்படியே கிழக்கு நோக்கி நகரும். அப்படியே மேகாலயா, அஸ்ஸாம் வழியாக நகரும் பொழுது மேகாலய பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். கோவா, குவஹாத்தி, பூட்டானோட திம்பு இதெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே மே வங்கதேசத்தின் வடக்கு பகுதிக்கும் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே பிரம்மபுத்திரா நதியில வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி கொண்டே அப்படியே மேகாலயா மேகாலயா அஸ்ஸாம் வழியாக இது அருணாச்சல பிரதேசத்தை இரண்டாம் தேதி அடையும். இரண்டாம் தேதி அருணாச்சல பிரதேசம் அடைந்தாலும் வடகிழக்கு மாநிலங்களின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் செயலிழந்த வடிவிலே மழைப்பொழிவை பரவலாகவே கொடுக்கும். ஒட்டுமொத்த அருணாச்சல பிரதேசத்தை ஒட்டியுள்ள அனைத்து வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து இரண்டாம் தேதி, மூன்றாம் தேதி இது மியான்மருக்குள் செல்லும். மூன்றாம் தேதி மியான்மருக்குள் சென்று மியான்மரில் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வு இப்படி மியான்மருக்குள் போற காரணத்தினால்தான் அடுத்த நிகழ்வு ஐந்தாம் தேதி நமக்கு வர வேண்டிய நிகழ்வை அது கட்டுப்படுத்தி ஈர்க்கிறது. அதாவது தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிகழ்வை அது கட்டுப்படுத்தி வடக்கு நோக்கி ஈர்க்கிறது. இருந்தாலும் இது செயலிழந்த பிறகு மூன்றாம் தேதி செயலிழந்த பிறகு அதிலிருந்து விடுபட்டு ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஏழாம் தேதி வாக்கில் தமிழ்நாட்டை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது வங்கக்கடலில் இருந்து சென்ற நிகழ்வால் மழை. சரி, அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு இருக்கிறது, அதை பார்ப்போம். அரபிக்கடலிலே ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீண்ட காலமா நீடிச்சுட்டு இருக்கு. இந்த ஆழ்ந்த காற்று மண்டலம் உருவான வரலாறு உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் உருவான காற்று சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் குமரிக்கடல் பகுதியை மையமாக வைத்து நகர்ந்த பொழுது குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்து அரபிக்கடலில் லட்சத்தீவு பகுதிக்கு சென்ற ஒரு காற்று சுழற்சி தாழ்வு பகுதியாக மாறியது நினைவிருக்கலாம். அந்த தாழ்வு பகுதி தான் நன்கமைந்த தாழ்வு பகுதியாக மாறி மண்டலமாக மாறும் பொழுது மாறும் பொழுது வங்கக்கடலிலே மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு வங்கக்கடலிலே உருவாகும் என்று அறிவிக்கப்பட்டு தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாக வேண்டிய அந்த காற்று சுழற்சி தென்கிழக்கு வங்கக்கடலிலே உருவாகாமல் ஆந்திர பிரதேசத்தை நோக்கி நகர்ந்த நகர்ந்தது. அதே நேரத்திலே தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாக வேண்டியது தென்மேற்கு வங்கக்கடலில் நீடித்த ஒரு காற்று சுழற்சி உருவானது தாழ்வு பகுதியாக. அந்த தாழ்வு பகுதி ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்துக்கெல்லாம் இருபது சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அப்படியே ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டு தமிழ்நாட்டிலே வடகிழக்கு பருவமழையை தொடக்கிவிட்டு தீவிரப்படுத்திவிட்டு அப்படியே டெல்டாவின் வளிமண்டலம் வழியாக உள் மாவட்டங்கள் அதுல தான் மழை பெய்தது. பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் அன்றைக்கு தான் மாலையில் பள்ளிகள் அரை நேரம் விடுமுறை விட்டு அடுத்த நாள் முழு நேர மழை விடுமுறையாக அறிவிக்கப்பட்டது கூட நினைவிருக்கலாம். தருமபுரி மாவட்டத்தில் அந்த நிகழ்வு தருமபுரி வழியாக, கிருஷ்ணகிரி வழியாக, பெங்களூர் வழியாக மங்களூருக்கு சென்ற அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலத்தோடு இணைந்து தீவிரமடைந்து, அதாவது அங்கிருந்து தாழ் தீ வெல்மார்க் லோ பிரஷர் இருந்துச்சு அப்போ அப்போ இது போய் இணைந்து மண்டலமாக மாறி தன் பக்கம் ஈர்த்து கொண்டு இது மகாராஷ்டிராவின் மும்பைக்கு மேற்கே வந்து அடைந்தது. தொடர்ந்து வங்கக்கடல் நிகழ்வு உருவானது முதலே மண்டலமாகவே நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது மும்பைக்கு மேற்கே நேற்றைக்கு அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்திருக்கிறது. இந்த நிகழ்வு தற்பொழுது மும்பை மும்பை உள்ளிட்ட குஜராத் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கிறது. காரணம், இமயமலையிலிருந்து வரக்கூடிய காற்றை இது ஈர்க்கிற காரணத்தினாலே வங்கக்கடல் இருந்து சுடலக்கூடிய நிகழ்வோட காற்று அப்படியே இமயமலை நோக்கி ஈர்க்கிற காரணத்தினாலே இமயமலையிலிருந்து வரக்கூடிய காற்றுக்கு வெப்ப நீராவி கிடைக்க இமயமலையிலிருந்து வரக்கூடிய வழித்தடத்தில், அதாவது ராஜஸ்தான் மற்றும் குஜராத் பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு மேலும் தீவிரமடைந்து இன்றைக்கு அதாவது குஜராத்தை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மெல்ல குஜராத்தை நெருங்கி நாளை முப்பதாம் தேதி குஜராத் கடந்து அலகா அகமதாபாத் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் கனமழை பொழிவை கொடுத்து ஒன்றாம் தேதி வாக்கில் அது கரை கடந்து செயலிழக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே கிட்டத்தட்ட இது கரை கடந்து செயலிழந்து காணாமல் போவது இது இரண்டாம் தேதி என்று முடிவாகி இருக்கிறது. வங்கக்கடல் நிகழ்வு மியான்மர் போய் மூன்றாம் தேதி செயலிழக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவையெல்லாம் செயலிழந்த பிறகு எந்த நிகழ்வும் இருக்காது. அதற்கு பிறகு தமிழ்நாட்டிலே வெப்பச்சலன இடிமழை பொழிவு தொடங்கி இருக்கிறது மூன்றாம் தேதியிலிருந்து. அதற்கிடையே தெற்கு காற்றின் நுழைவு காரணமாக இன்றைக்கு டெல்டாவிலும் நாளைக்கு வடகடலோரத்திலும் மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கும், கொஞ்ச நேரம் இருக்கும். அதற்கு பிறகு நான்காம் தேதியிலிருந்து ஆந்திர எல்லையோரம், ஐந்தாம் தேதி ஆந்திர கர்நாடக எல்லையோரம், ஆறாம் தேதி ஆந்திர கர்நாடக கேரள எல்லையோரம், ஏழாம் தேதி கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி உட்பட மழைப்பொழிவை தொடக்கும். பிறகு புதிய நிகழ்வு ஏழாம் தேதி வந்தடைந்துவிடும். நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது. நவம்பர் பதினைந்துக்குள் ஏழாம் தேதிக்கு பிறகு அந்த இறுதி ஒரு வாரத்தில் ரெண்டு நிகழ்வு காத்திருக்கு. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நிறைய மழைப்பொழிவிற்கு நம்பிக்கையுடன் இருங்கள். மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள், அதிக மழை பொழிந்தவர்கள் தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்க வேண்டும். இந்த அறிக்கை இந்திய வானிலை ஆய்வறிக்கை. காரணம், இந்தியாவில் சாகுபடி செய்யப்பட்டிருக்கூடிய தானியங்கள் மற்றும் அனைத்து பயிர்களிலும் இந்த விளைபொருட்களோட உற்பத்தியை பொறுத்து தான் தமிழ்நாட்டுடைய விலையெல்லாம் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதனால மழைப்பொழிவு அதனுடைய அதனுடைய விளைச்சல் இவையெல்லாம் வைத்து கணக்கிடுவதற்காக இந்திய வானிலை ஆய்வு அறிக்கை தமிழ்நாடு விவசாயிகள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இது வழங்கப்படுகிறது மற்றும் அனைத்து மாநிலம் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலும் இது வழங்கப்படுகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.